एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்ல. நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல்லை நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயண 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 என்னும்
ஹரி ஓம். ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தொண்டை நாட்டில் உள்ள திவ்யதேசங்களை, காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்யதேசங்களை தரிசித்து வருகின்றோம். அவ்வகையில் இப்போது நாம் காண இருக்கக்கூடியது திருஊரகம் என்கின்ற திருக்கோயிலாகும். முன்னரே சொன்னது போல இந்த திருக்கோயிலும் உலகளந்த பெருமாள் திருக்கோயிலுக்குள் உள்ளேயே அமைந்திருக்கின்றது. இது திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இந்த கோயிலின் நீரகம், காரகம், கார்வானம் ஆகியவை திவ்யதேசங்கள் இந்த உலகளந்த பெருமாள் கோயிலில் இருக்கின்றன. இங்குள்ள பெருமாளின் திருநாமம் உலகளந்த பெருமாள் திருவிக்கிரமன். திருநிலை நின்ற திருக்கோலம். திருமுகமண்டலம் மேற்கு நோக்கியது. உற்சவர் பேரகத்தான், தாயார் அமிர்தவல்லி தாயார், ஆரணவல்லி தாயார். விமானம் சாரசீகர விமானம். தீர்த்தம் சேஷ தீர்த்தம். கோயிலுக்கு இது எதிரே அமைந்திருக்கின்றது. ஊரகம் என்பது உலகளந்த பெருமாள் கோயில் என்பதும் ஒன்றே ஆகும். பெருமாள் முப்பத்தைந்து அடி உயரமும் இருபத்தி நாலு அடி அகலமும் கொண்டு நெடிது உயர்ந்து காணப்படுகின்றார். இடக்காலை விண்ணோக்கி நோக்கியும் இடதுகரத்தில் இரண்டு விரல்களையும் வலக்கரத்தில் ஒரு விரலையும் உயர்த்தியும் மேற்கு நோக்கி காட்சி அளிக்கின்றார்.
நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் உன் துறை நிர்வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வாணத்துள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராதன் நெஞ்சின் உள்ளாய் பெருமானுன் திருவடியே பேணினேனே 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 பெருமானுன் திருவடியே பேணினேனே பெருமானுன் திருவடியே பேணினேனே.
ஸ்ரீலக்ஷ்மி வராகம் பஜேஹம். ஸ்ரீலக்ஷ்மி சகேதம் ஸ்ரிதஜன சுபபிரதம் ஸ்ரீலக்ஷ்மி வராகம் பஜேஹம். ஸ்ரீலக்ஷ்மி சகேதம் ஸ்ரிதஜன சுபபிரதம் ஸ்ரீலக்ஷ்மி வராகம். ஓ.
நீலமேகஜய ஷாமளகாத்ரோ நீலமேகஜய ஷாமளகாத்ரோ நீல பூதேவி சுதேபாத்ரம் நீல பூதேவி சுதேபாத்ரம் நீலகண்ட சிவ குருகுகமேத்ரம் நிகில பக்தஜன பயாப்திதாத்ரம் ஸ்ரீலக்ஷ்மீவ ராகம் பஜே. மங்களாலய மங்களாலய போகினுத பதம் புங்கவபுதஜன நதம் வேதநூதம் சங்கர பிரியகரம் குபேர பிரதிஷ்டிதம் சங்கச்சக்ரதரம் கிருபாகரம் பங்கஜாசனா பிரமுக சேவிதம் பங்கஜாசனா பிரமுக சேவிதம் பங்கஜமுக பார்கவிபாவிதம் பங்ககரதாம்ரவர்ணி தீரசோ சங்கடகர சதானந்த சகிதம் ஸ்ரீலக்ஷ்மி வராகம் பஜேகம் ஸ்ரீலக்ஷ்மி சகேதம் ஸ்ரிதஜன சுபப்பிரதம் ஸ்ரீ ரே. மாதவ மாமவ தேவ கிருஷ்ண மாதவ மாமவ தேவ கிருஷ்ண யாதவ கிருஷ்ண யதுகூல கிருஷ்ண. மாதவ மாமவ தேவ கிருஷ்ண யாதவ கிருஷ்ண யதுகூல கிருஷ்ண.
சாதுஜ நாதார சார்வபௌம சாதுஜனாதார
Radhe Krishna. Dear friends, I invite you to have the darshan of Muruga at Ranipet.
சார்வபௌம Madhava மாமவ They.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலு வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.